தாம் கிட்டதடி கிட்டதாம் கிட்டதடி கிட்டதாம் கிட்டதடி கிட்டதாம் கிட்டதடி கிட்டதடி கிட்டதக திமிதம்
பாவராகதாளமே பரதம் நல்ல பழந்தமிழ் கலை இது. தாளமே பரதம் நல்ல பழந்தமிழ் கலை இது. பாவராகதாளமே பரதம்.
தக்க திம்மி தக்க ஜுண்டு தக்க திம்மி தக்க ஜுண்டு தக்க திம்மி தக்க ஜுண்டு தக்க திம்மி தக்க ஜுண்டு தரிகெட்டதாம் தக்க ஜனுதாம் தரிகெட்டதாம் தக்க ஜனுதாம் தலாங்கு தக்க திமிதாம் தலாங்கு தக்க திமிதாம் தலாங்கு தக்க திமிதாம் தக்கிட்ட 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 தக்க ஜனுதாம் தத்த திரகதம் தத்த திரகதம் தத்த திரகதம் தத்த திரகதம் தக்க திமிதாம் கிட்டதம் தக்க திமிதாம் கிட்டதம்.
பொய்தான்.
யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவதெங்குங் காணோம் என்ற பாரதி, இன்பத் தமிழெங்கள் உயிருக்கு நேர் என்ற பாரதிதாசன், வெயிற்கேற்ற நிழலுண்டு வீசும் தென்றல் காற்றுண்டு என்ற கவிமணி. எழில் தூத்துக்குடி கடல் மீது கப்பல் விட்ட ஏந்தல் வருகின்ற காட்சி இது.
இன்று குழந்தைகள் நீங்கள், இன்று குழந்தைகள் நீங்கள், இன்று குழந்தைகள் நீங்கள், எனினும் இனி இந்த நாட்டினை ஆள பிறந்தீர், இனி இந்த நாட்டினை ஆள பிறந்தீர். இன்று குழந்தைகள் நீங்கள். நன்றாய் படியுங்கள் நாட்டின் குழந்தைகள், ஒன்றாயிருங்கள் உயர்வினை எண்ணுங்கள். நன்றாய் படியுங்கள் நாட்டின்.
நாம் தான் மாமல்லபுரத்தில் இருக்கின்றோமா, இல்லை அந்த ஊர்தான் இங்கு ஊர்ந்து வருகின்றதோ? மாமல்ல பெருவீரன் பல்லவத்து சிங்கம் கல்லெல்லாம் உயிர் பெற்று கவிபாட வரம் தந்தான். அணிதேர் அழகு காணீரோ, ஆனையின் எழிலை காணீரோ, அற்புத கலைகள் காணீரோ, பொற்புடை சிற்பம் காணீரோ, சிலை காவியமோ உயிர் ஓவியமோ கண்டு சொல்ல வாரீரோ, வண்டை வளம்பதி பாடீரே, மல்லையும் கச்சியும் பாடீரே, பண்டை மயிலையும் பாடீரே, பல்லவர் தோன்றலை பாடீரே. மாடு கட்டி போரடித்தால் மாளாது சென்னல் என்று ஆனை கட்டி போரடித்த அழகான தென்மதுரை. முதல் இடை கடை என்று முச்சங்கம் வளர்த்த மூதூர். மீன் ஆட்சி நடத்தியதால் மீன் பொறித்த கொடியுண்டு. இன்று மீனாட்சி அம்மைக்கு வான்முட்டும் கோயில் உண்டு. மண்ணெலாம் வீரம் துள்ளும், மாதர் கண்ணெலாம் கற்பு சொல்லும்.
பாட்டு பல வெள்ள பாட்டு, அத பாட கேட்டு ஆடு தாளம் போட்டு.
நல்ல பாட்டு தமிழ்நாட்டு பாட்டு, நல்ல பாட்டு தமிழ்நாட்டு பாட்டு, அல்லிக்குளமேட்டில் பெண்கள் ஆடும் பாட்டு.
தமிழ் வளர்த்த மேல்நாட்டார். திருவாசகம் திருக்குறளுக்கு ஆங்கில மொழிபெயர்ப்பு நல்கிய G.U. Pope, ஒப்பிலக்கணம் தந்த கால்டுவெல் புலவர், தேம்பாவணி பாடிய வீரமாமுனிவர், தமிழ் ஓலைச்சுவடி சேகரித்த தமிழ்த்தாத்தா சாமிநாத ஐயர், தொழிலாளர் இயக்கங்கண்ட தலைவர் தமிழ்த்தென்றல் திருவிக்கா, பல்லாவரத்தார் பழத்தமிழ் பாவலர் மறைமலை அடிகள்.
செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, தேன் வந்து பாயுது காதினிலே. எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே, சக்தி பிறக்குது மூச்சினிலே.
வான்முட்ட தமிழ் கொடி பறக்கின்ற நாள் இந்நாள். வரலாற்று பொன்னேட்டில் எழுச்சி வரி ஏறுகின்ற நாள் இந்நாள். மேகலையும் நற்சிலம்பும் பூண்டு மேனியலாம் தங்க ஒளி கொண்டு தமிழன்னை அரியாசன தமர்ந்து விட்ட நாள் இந்நாள். மறந்துவிட்ட நம் கலை இலக்கியங்களுக்கு மறுமலர்ச்சி தோன்றிவிட்டதென மார்தட்டும் நாள் இந்நாள். பாலைவனம் சோலைவனமாய் மாறுத பழந்தமிழர் வரலாற்றை பாடமாய்க் கொண்ட நாள் இந்நாள். இதோ கடற்கரை, கடலென உளங்கொண்ட உலக உத்தமர் சிலையாக நிற்கும் கடற்கரை. இந்த கடற்கரையில்தான் ஔவைக்கோர் சிலை, அறங்காத்த கண்ணகிக்கு சிலை, வள்ளுவ பெரியார்க்கு சிலை, வணங்காமுடி பாரதிக்கும் பாரதிதாசர்க்கும் சிலை, கால்டுவெல் போப்புக்கும் வீரமா முனிவர்க்கும் சிலை, கம்பர்க்கும் கப்பலோட்டிய தமிழர்க்கும் சிலை. இப்படி 10 சிலை வைத்ததினால் அண்ணன் தமிழ் மீது வைத்துள்ள பற்றுதலை நாடறிய அந்த அண்ணனுக்கு ஓர் சிலை தலைநகரில் அமைத்திட்டார்.
கடற்கரையின் பெருவெளியில் இருள் சூழும் எனினும் இருளகற்றி ஒளிவிளக்கு ஏற்றிவிட்டோம். வெண்மணல் பரப்பெல்லாம் மக்கள் வெள்ளம், வெண்பனி மலர் போன்ற புனித உள்ளம். இதோ Arignar Anna, அமைச்சர் கருணாநிதி, மேயர் வரவேற்க குடியரசுத் தலைவர் வருகின்றார் விழாக்கோல மேடை நோக்கி.